நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
வணக்கம். Twenty four news Tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பாஜகவின் கைப்பாவையாக செயல்படும் தேர்தல் கமிஷனை கண்டித்தும், வாக்கு திருட்டை கண்டித்தும் கள்ளக்குறிச்சி மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் தங்க தமிழன் தலைமை தாங்கினார். காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் ஜெய்கணேஷ், முன்னாள் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் இளையராஜா, முன்னாள் சேர்மன் வழக்கறிஞர் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் சூரியபிரகாஷ், மாநில துணைத் தலைவர் அரவிந்த் மணிரத்னம் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்கள். நகர்மன்ற உறுப்பினர் தேவராஜ், நகர தலைவர் குமார், இதயத்துல்லா, ராஜ்மோகன், மாதேஸ்வரன் மற்றும் மகளிரணி நிர்வாகிகள் பவானி, மாயஜோதி, மதுரா தேவி உள்ளிட்ட மாவட்ட, வட்டார, நகர நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். Twenty four news Tamil செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் கே எஸ் பெரியசாமி.
இளைஞர் காங்கிரஸ் ஆர்ப்பாட்டம். தேர்தல் ஆணையமே, மோசடி ஆணையமே, எங்கள் வாக்கை திருடாதே, தேர்தல் முடிவை மாற்றாதே. வன்மையாக கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.